Hi, welcome to Tasty Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக ஒரு வில்லேஜ் ஸ்டைல் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து நல்லா வணக்கிக்கணும். பாதி வணங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வணக்கணும். வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அரை மூடி தேங்காய், ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசால் தூள். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசால் தூள், இல்லைன்னா கறி மசால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மூணும் சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அதில் திருவி வச்சுருக்கோம்ல தேங்காய், பட்டை கிராம்பெலாம் இருக்குல்ல, அதை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அதை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விடணும். அதிலே தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு நான் உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவைன்னா சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா வணங்கிட்டு அது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மட்டனை வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். ஜாரை கழுவி நான் 2 ஜார் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு 4 விசில் விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான வில்லேஜ் ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.